வணக்கங்க. என்னோட பேர் சோழன். நான் மதுரை திருமங்கலம் தாலுகாவில் நம்மளோட தோப்பு இருக்குங்க. நம்ம இங்கே தென்னை, அது போக வந்து இன்டர் கிராப்பில் வந்து கொஞ்சம் மரக்கன்றுகள் போட்டிருக்கோம். இது போக சப்போட்டா, மாங்காய் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் போட்டிருக்கோங்க. மொத்தம் நம்மளோட பரப்பளவு வந்து இருபது ஏக்கருங்க. நமக்கு வந்து லீனியரான தோட்டம். நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் கிலோமீட்டருக்கு ஸ்ட்ரெச்சுக்கு வரும். அகலம் வந்து கம்மிங்க. நமக்கு மல்டிபிள் பிஸ்னஸஸ் இருக்குது. ஸோ விவசாயம்ன்றதை வந்து ப்ராஃபிட்டபுளாக பண்ணணுன்றது வந்து எவ்வளோ சாத்தியம்னு தெரியாமல் தான் இறங்கினோம். நமக்கு தண்ணி இப்போ கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக நல்ல மழை இருக்கிறதுனால தண்ணியுமே அபண்டண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நமக்கு எக்ஸிஸ்டிங் சினாரியோவில் இருந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தோப்பு வந்து கடைசிங்க. ஸோ கரண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும் டே டைமில். ஏன்னா எல்லோரும் சுற்றி மோட்டர் ஆன் பண்ணிவிடுவாங்க. இதை காம்பேக்ட் பண்ணுறதுக்கு நம்ம எய்தர் அன்டைமில் ஆன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. மேனுவலாக வால்வ் ஓப்பன் பண்ணும்போது இப்போ தோட்டக்காரர் வந்து நைட் ஒரு பதினோரு மணிக்கு எந்திரிச்சு விடிய விடிய அதை ஒவ்வொரு வால்வாக ஓப்பன் பண்ணிவிட்டு போய் அதை முடிக்கிறதுன்றது ரொம்ப சாத்தியம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ எப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒரு வாரத்துக்கு எல்லா வால்வுக்கும் ஒரு ஒரு தடவை தண்ணி அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. மொத்தம் பதினாலு வால்வுங்க. ஸோ இப்போ இது வந்து சரி வராது, அதில் ஈல்டுமே நம்மளுக்கு கம்மியாக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா இப்போ அந்த மொபிடெக்கோட ஆட் வந்து யூடியூப்பில் பார்த்தோங்க. அவங்களோட வீடியோ ஒன்று பார்த்தோம் ஒரு த்ரீ இயர்ஸ் பேக்கு. ஸோ பார்த்துட்டு அவங்கள க கான்டாக்ட் பண்ணும்போது மிஸ்டர் ஜீவானந்தம்னு ஒருத்தர் ரெப்ரசன்டேட்டிவ் கான்டாக்ட் பண்ணாங்க. ஸோ அவரை வச்சுட்டு நம்ம பேசிக்காக ஒரு ஸ்டடி பண்ணால் அவர் நல்லா பண்ணிடலாம் சார்னு சொன்னார். அவர் சொன்னபடி நம்ம வந்து அந்த பதினாலு வால்வையுமே வயர்லெஸ் ஆட்டோமேஷன் பண்ணணும். இப்போ வயர்லெஸ் ஆட்டோமேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துக்கும் டெய்லி ஆல்மோஸ்ட் டெய்லி ஒரு ஒரு வால்வுக்கும் ஒரு ஸ்டிப்புலேட்டட் டைம் கொடுக்க முடியுது. அண்ட் இதனால் நம்மளுக்கு தண்ணி நிறைய மிச்சமாக இருக்குன்றது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. ஏன்னா நம்ம திறந்து விடும்போது மேனுவலாக திறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வால்வாக திறந்துட்டே போகணும் அவங்க. ஸோ கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் ஓடணும் மோட்டர் ஒரு ஏழு எட்டு மணி நேரத்தில் முடிச்சு விட்றோம். தண்ணியும் தேவையான அளவு இருக்குது. நமக்கு மொத்தம் ஆயிரத்தி நூறு மரங்க. இந்த ஆயிரத்தி நூறு மரத்தில் வந்து மினிமமாக வந்து ஒரு அறநூறுலேருந்து ஐநூறு மரம் தான் காய்ச்சிட்டு இருந்துச்சுங்க. எல்லாமே ஃபுல் சைஸ் மரம், நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். இந்த ஃபுல் சைஸ் மரமே காய்க்காமல் இருக்குன்றது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆஃப்டர் மொபிடெக் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குதுங்க. ஒரு எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் மரம் இப்போ காய்க்குதுங்க. இது போக தண்ணி வந்து அந்த ஈரப்பதம் வந்து அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. நம்ம மேனுவலாக ஓட்டும் போது ஒரு வாரம் அந்த வால்வு ஓடுற வரைக்கும் இருந்துச்சுங்க. அடுத்த அடுத்த வால்வு முடிஞ்சு வந்துச்சுன்னா நமக்கு அந்த வாரம் அந்த த வால்வில் தண்ணி நிற்காதுங்க, ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும். ஸோ இப்போ இது மூலமாக நம்ம பண்ணும்போது அந்த தரையில் ஈரம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலேயே வந்து ட்ரிப்புக்கு மூவ் ஆகிறதுக்கான வேலைகளை எடுத்துட்டோம். இப்போ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா பைப்புகள் பூரா பழைய பைப்பு, அது வந்து சிக்ஸ் கேஜி கொஞ்சம் ஃபோர் கேஜி கொஞ்சம் மாறி மாறி போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம மோட்டர் மூலமாக ரன் பண்ணும்போது இந்த வால்வ் கட் ஆஃப் ஆகுறதெல்லாம் சிக்கலாக இருக்குங்களே, பைப் எதுவும் பர்ஸ்ட் ஆயிருமான்னு சொல்லி பேசியிருந்தோம். அதுக்காக ஒரு ப்ரெஷர் ரிலீஸ் வால்வ் பண்ணி கொடுத்தாங்க. அது ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வேலை பார்க்குதுங்க. கொஞ்சம் எங்கே ப்ரெஷர் கூடுனா கூட ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து த்ரோ பேக் வந்துடுது. அதை நாங்கள் திரும்ப டேங்க்கில் ரொட்டேட் பண்ணிக்கிறோங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய தண்ணி மிச்சமாக இருக்குது.
நமக்கு இந்த தண்ணி பூரா இல்லாத பட்சத்துக்கு இப்போ ப்ரெஷர் ரிலீஸே போட்டாலும் நம்ம ரொட்டேட் பண்ண முடியலன்னா திரும்பி கன்றுகளுக்கு தான் போகும். அது எக்ஸ்ட்ரா ஏற்கனவே ஓடின வால்வுக்கு திரும்பி ஓடுற மாதிரி தான் இருந்துச்சுங்க. பைப் உடஞ்சா ஆப்வியஸாக செலவு. ஸோ அது ரெண்டையுமே அவங்க அந்த ஒரு ப்ரெஷர் வால்வ் மூலமாக சரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க நமக்கு. நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. இப்போ பத்து கிலோமீட்டருன்ற டிஸ்டன்ஸ் பெருசு இல்லை. பட் இப்போ நம்ம பிஸ்னஸ்லேயே வேறு லைன்லேயே இருக்கிற ஆட்களுக்கு தினம் இங்கே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஸோ அப்போ இதை வந்து மொபைல் ஆப்ரேட் பண்ணிக்க முடியும்னும் போது இப்போ நான் மோட்டரை ஆன் பண்ணிவிட்டு ஃபோனில் இருந்தே ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தோட்டக்காரரை கூப்பிட்டு அண்ணே என்னண்ணே அந்த செகண்ட் வால்வ் திறந்துருக்கு, தேர்ட் வால்வ் திறந்துருக்கு அப்படின்னு அவங்களுக்கு சொன்னோன்னா அவங்க போய் பார்த்துட்டு ஆமாம் தம்பி எல்லாத்துலேயும் தண்ணி வருது, கடைசி வால்வ் வரைக்கும் தண்ணி வருது அப்படின்னு சொல்லி நமக்கு அப்டேட் பண்ணிடுறாங்க. ஸோ இது ஒரு ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. என்னென்னா நமக்கு வந்து கண்டிப்பாக அவங்கள தனியாக டிபெண்ட் இல்லாமல் நீங்களுமே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாகவே பார்த்துக்கலாம். அவங்க ஃபோன் ஆப்லேயே வந்துடுது, எல்லாமே வந்துடுது. இது இந்த வால்வு இவ்வளோ ஓடிச்சு, அடுத்த வால்வு இவ்வளோ ஓடிச்சுன்னு சொல்லி எல்லா டேட்டாவுமே நமக்கு கொடுத்துட்றாங்க அவங்களே. ஸோ அந்த மாதிரி பேக் எண்டு சப்போர்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க அவங்ககிட்ட. இது போக வந்து நமக்கு இந்த டோட்டல் ப்ராசஸ் ஆட்டோமேஷன் பண்ணதில் நம்மளுக்கு என்ன பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வெறும் அந்த தண்ணி பாய்க்கிறது மட்டும்தான் வந்து அவருக்கு ஃபுல் டைம் ஒர்க்காக நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அதில் என்ன ஆயிடுச்சுன்னா அது அவருக்குமே ஒரு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் வேலை பார்க்கும்போது அது அவருக்குமே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இல்லை. அவருமே ரொம்ப டயர்டானாப்புல எல்லாம் பண்ணாப்புல. பட் இப்போ இது ஆட்டோமேஷன் போன பிறகு நமக்கு வந்து இந்த கோழி வளர்க்குறதுக்கும் ஆடு வளர்க்குறதுக்கும் இந்த மாதிரி அதர் ஜாப்ஸ் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி ஜாப்ஸாக கொடுக்குறது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் பண்ணி தருதுங்க. ஏன்னா நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக டைமிங்காக மாறிக்கிட்டே போகும் அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த ப்ரெஷரே இல்லை. நடந்து போய் கூடயே வால்வு கூடயே நடந்து போயிட்டே இருக்கணுன்ற ப்ரெஷர் இல்லை. ஆப்வியஸாக இங்கேருந்து கோழியை கோழி கோழி ஆடு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது மேஜராக. அண்டு ம மற்ற அந்த களை எடுக்கிறது, மெயின்டைன் பண்ணுறது, நம்மளுக்கு வந்து அந்த புஷ் கட்டர் ஓட்டி க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பண்ண டைம் கிடைக்குது அந்த வெறும் வால்வு கூடயே ட்ராவல் பண்ணாமல். ஸோ அதெல்லாம் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. நிச்சயமாக மொபிடெக் வந்து எந்த என்ன ஸ்கேலில் நீங்கள் விவசாயம் பண்ணாலும், நீங்கள் அஞ்சு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் என்ன பண்ணாலும் நான் மொபிடெக்கை ச கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பீஸ் ஆஃப் மைண்ட் ஒன்று இருக்குதுங்க. நமக்கு பின்னாடி ஒரு டீம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் கிடைக்கிது இதில். வால்வ் டைமிங்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து ஒரு கணக்கோட செயல்படுறதுக்கு, தண்ணி மிச்சம் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ஒரு தீர்வு இருக்குது. ஸோ ஒரு ஒரு விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கிறதுக்கு நல்ல டீமுங்க அது. ஸோ கண்டிப்பாக நான் அடுத்த விவசாயிகளுக்கு இதை நிச்சயம் சஜஸ்ட் பண்ணுவேங்க.
Mobitech wireless solution தோட்டத்தில் தானியங்கி முறையில் நீர்ப்பாசனம் செய்ய எங்களை அழையுங்கள். Double nine four three four three double zero double zero.